வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இன்னைக்கு நம்ம என்ன பொருள் பார்க்க போகிறோம் அப்படின்னா Dargoba தொங்கும் சுவர் கொக்கிகள். இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் இருப்போம். அந்த வீட்டு உரிமையாளர் வந்து ஆணி எதுவும் செவுத்துல அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். நம்ம எதனா புகைப்படம் மாட்டுறதுக்கோ இல்லை வேறு எதனா நம்ம சாவி மாட்டுறதுக்கோ இல்லை மற்ற வேறு என்னத்துக்குடா,
கிச்சன், அப்புறம் பாத்ரூமில்,
அதுதான் சாவி. அதுக்கப்புறமா குளியல் அறையில் வந்து நம்ம அந்த முதுகு தேய்க்கிற அந்த ப்ரெஷ்ஷை மாட்டுறதுக்கோ எதுக்காக இருந்தாலும் இது வந்து பயன்படுத்திக்கலாம்.
கிச்சனில்
இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி வந்து ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து பிரிச்சுட்டு அப்படியே ஒட்டிடலாம். ஒட்டிட்டு 24 மணி நேரம் கழிச்சு நம்ம இதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இது வந்து எது எதுலலாம் ஒட்டலாம் அப்படின்னா, வீட்டில் நம்ம வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்கோம்னா அதில் வந்து ஒட்டக்கூடாது. ஏன்னா பெயிண்ட் வந்து பிரிச்சுட்டு வந்துடும். நம்ம எதில் ஒட்டலாம்னா டைல்ஸில் ஒட்டிக்கலாம், கண்ணாடியில் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டையில் எதுனா நம்ம வந்து செல்ஃப் வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறமா மார்பிள்ஸ், செராமிக் அதில் கூட ஒட்டிக்கலாம். கண்ணாடி வந்து நம்ம போட்டு வச்சுருந்தோன்னா அதுலேயும் வந்து நம்ம இதை வந்து ஒட்டிக்கலாம். இது வேறு என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு 4 இதுவும் சேர்ந்த மாதிரி நம்ம செல்ஃப் எதனா ஒன்று அடித்தோம் அப்படின்னா அது வந்து 10 கிலோ வரைக்கும் வந்து அதோட எடையை வந்து தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது தாங்குமா இல்லைன்றது வந்து நமக்கு வந்து தெரியல. வேறு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி இதை காட்டு தெரியுதா? இதோ மக்களே, இது பார்த்தோம் அப்படின்னா 10 கிலோ வரைக்கும் அதோட எடை வந்து தாங்கும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம சோதனை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா இது எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, குளியல் அறையில், சமையல் அறையில், படுக்கை அறையில் நம்ம எதனா வந்து புகைப்படம் வந்து மாட்டணும் அப்படின்னா இது வந்து ஒட்டிட்டு அந்த அதை மாட்டுறதுக்கான அந்த இது இருக்கும்ல பின், அதில் வந்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். ஆஃபீஸ்ன்னு போட்டுக்கிறானுங்க, ஆனால் இது எங்கே இருக்குதுன்னே தெரில.
கண்டுபிடிங்க.
அடுத்து இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. செவரை வந்து நல்லா தொடச்சிட்டு இதை வந்து இது பின்னாடி இருக்க இந்த இது வந்து நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா பிரிச்சுட்டு அப்படியே செவத்துல வந்து நல்லா வந்து ஒட்டி ஃபுல்லாக அது வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறணும். அதுக்கப்புறம் 24 மணி நேரம் கழிச்சு நம்மளை வந்து பயன்படுத்த சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பயன்படுத்தக்கூடாது. இது நான் சொன்ன மாதிரி இது எந்தெந்த செவத்துலலாம் ஓட்டலாம் அப்படின்னா, செராமிக் டைல், மார்பிள், கண்ணாடி, கட்டை, மெட்டல், அதாவது இரும்பு, சில்வர், அந்த மாதிரி சில்வர் இல்லை ஸ்டீல், அந்த மாதிரி எதாவது ஓட்டலாம். அதுக்கப்புறமா டைல்ஸில் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இந்த 4 இது சேர்ந்தது அப்படின்னா 10 கிலோ வரைக்கும் இடம் தாங்கும் அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. நம்ம ஒன்று வந்து பிரித்து எங்கேயாச்சும் ஒட்டி பார்க்கலாம். எங்கே ஒட்டி பார்க்கலாம்?
இங்கேயே விட்டுவோம்.
செவுத்துல தான் ஒட்டக்கூடாதுன்றாங்க.
கட்டையில்
கட்டையில் இதை ஒட்டி பார்க்கலாமா மக்களே? இது வந்து கட்டை தான். இது எங்கடா இது? இதில் வந்து நம்ம வந்து இதை வந்து ஒட்டி எப்படி இருக்குன்றதை வந்து சோதனை வந்து பண்ணலாம்.
இங்கே காட்டுறா பிரிக்கிறது.
இதுதான் கட்டை. ஓ,
இதோ மக்களே, இது இங்கே மெலிசாக இருக்குது. இப்படி கை வச்சோம் அப்படின்னா வந்துடுது. இதை பிரிச்சுட்டு அப்படியே ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா பார்த்து அப்படி வச்சு ஃபுல்லாக அழுத்தி விட்டுறணும். நம்ம ஒட்டுறது தெரியுதா? நிறம் மாறுது பார். நல்லா வந்து தேய்ச்சிடணும் மக்களே, நல்லா ஒட்டுற மாதிரி ஒட்டிட்டு 24 மணி நேரம் கழிச்சு தான் இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் இது நல்லா ஒட்டும் போல். டேய், நம்ம தொடக்கவே இல்லையடா.
உனக்கு நாம காலையில் க்ளீன் பண்ணிட்டோம்ல.
அவ்வளோதான் மக்களே, இது வந்து ஒட்டியாச்சு. சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒட்டிட்டு, அட வாடா,
எடுத்து காட்டலான்னு பார்த்தா எடுக்க விட முடியல உள்ளேருந்து.
ஏய் வாடா, வந்துட்டான்டா எப்படியோ. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம அதை வந்து மாட்டிக்கலாம். அதெல்லாம் நீ மாட்டி விட்டோம்னா தொங்கின்னு கிடக்கும்.
ம்,
10 கிலோ வரைக்கும் தாங்கும்.
அது 10 கிலோ இருக்காது. சாரி,
சரி, 1 2.5 கிலோ தாங்குமா? ஏன்னா பாட்டில் எடுத்து தொங்க விட்டு பார்க்கலாமா? இது எப்படி நம்ம சோதனை பண்ணணும்? நம்ம தான் பிடிச்சி தொங்கணும் போல். ஏ நல்லா ஒட்டிக்குதுடா மக்களே. இது 24 மணி நேரம் கழிச்சு தான் வந்து பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரம் கழிச்சு வந்து எதனா தொங்க விட்டு பார்க்கலாமா?
நான் பூட்டுடா பூட்டு
பூட்டு பூட்டு திறக்கணும். இது அப்படியே பூட்டு எப்போ 2 கிலோ வரும் உனக்கு?
பூட்டு அதிகமாக தான் இருக்கும் வெயிட் எப்படினாலும்.
ஒரு என்ன ஒரு இந்த பூட்டு வந்து எப்படியோ ஒரு 1/4 கிலோ இருக்கும், அவ்வளோதான்.
600 கிராம் இருக்காதா?
நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி தொங்க விட்டு பார்க்கலாம். தாங்குதே. ஏ அப்படி 24 மணி நேரம் கழிச்சு தானே பயன்படுத்த சொன்னாங்க.
24 மணி நேரம் ஆகாமே நல்லா இப்படி ஒர்க் ஆகுது.
பிச்சு பார்க்கலாமா எவ்வளோ டைட் ஆகுதுன்ட்டு? ஏ நல்லா தான்டா இருக்குது மக்களே, நல்லா ஒட்டிக்கிச்சு மக்களே, நல்லா தான் இருக்குது. நல்லாவே இது வந்து அவங்க சொல்கிற மாதிரி நல்லாவே எடை தாங்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், பிச்சு விடுங்க பார்க்கலாம். இரு ராஜா. ஏ அப்படிலாம் இல்லை, நம்ம இதில் தான் மாட்டுவோம். பிக்க தந்தால் இப்படி தான் பிச்சு எடுத்துடலாம்.
அது தெரியுது. இப்போ இங்கே வெயிட் பண்ணுற இங்கே தானே பெரிய ஆகும்.
இல்லை, மொத்த வெயிட்டும் வந்து இதில் தான் வருமா? நம்ம வந்து இதில் தான் வந்து இது பண்ணி பார்க்கணும்.
நல்லா தாங்குதா. வேற எதுனா இன்னும் ஒரு 15 கிலோ இரும்பு என்ன இருக்குதா?
இரு,
தொங்க விட்டு போகலாம். அறுத்துக்கு போகலாம்.
இல்லைடா, அதோ போடா, தாங்குதுடா.
அந்த பாட்டில் தனி பாட்டில் 2 கிலோ தனி பாட்டில் இருக்குது இடம் கட்டி தொங்க விட்டு பார்க்கலாம்.
போக்கலே
வேகமாவா, நேரம் ஓடிட்டே இருக்குல்ல.
இது எங்கேருந்து கட்டுறது நம்ம?
இதோ இந்த கயிறு இருக்குதுல்ல, இதில் போட்டு முடிச்சு போடலாம். ஒரு சுற்று சுற்றுதா பாரு, அவ்வளோதான். நல்லா போட்டு எடுத்து மாட்டி விடு. ஏய் இரா, ஃபஸ்ட்லேருந்து வாடா. மக்களே, பாட்டில் வந்து கட்டியாச்சு. இது வந்து 2 லிட்டர் பாட்டில். இது வந்து கரெக்டாக வந்து 2 கிலோ இருக்கும். எடுத்து மாட்டுறா, அதில் தாங்குதான்னு பார்க்கலாம்.
கையே தாங்க மாட்டேங்குது.
ஏய் ட்ரா கொஞ்சிக்கு போகுதுடா, நம்ம அதை பார்க்குறோம், ட்ராவை பார்க்க மாட்டேன்றோம்.
ஐயோ பிச்சுக்குது, நான் இதை தாங்க மாட்டேங்குது. நல்லா டைட்டாக கட்டணும்.
இல்லை, இதை கழட்டிடா. இது இந்த முடிச்ச கழட்டான் டக்குன்னு, அந்த முடிச்ச டக்குன்னு கழட்டான்.
இது கட்டுறது ரொம்ப கஷ்டம் அது.
ஏய் கழட்டிடலாம்டா, சுலபமாக தான்டா இருக்கும். இருப்படி இல்லை வேறு எதுனா நூலுக்குதா பாரு.
ஐயோ
என்னடா பண்ண இருக்க
மொக்கலே,
மக்களை, எவனாலேயும் அதை வந்து தூக்க முடியல.
கட்ட மாட்ட மாட்டேங்குது மொக்கலே
ஏ ட்ராவை வச்சிட போகிறேன்டா டேய்.
மொக்கலே.
தோ மக்களே, இந்த பாட்டில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தாங்குது.
நல்லாவே தாங்குது.
நம்ம இன்னும் சரியாக வந்து 24 மணி நேரம் கழிச்சு இது ஃபுல்லாக வந்து நல்லா ஒட்டிட்டு போயிரு. ஒன்று வந்து கரெக்டாக 2 கிலோ தாங்குது. நம்ம 4 சேர்த்தா 10 கிலோ தாங்கும். அவங்க சொல்கிறது வந்து உண்மைதான் மக்களே. பாருங்கள், 2 litre bottle
with full water.
தண்ணி வந்து இதில் வந்து முழுமையாக இருக்குது. நம்ம
என்ன ஆட்டி பார்த்தா தெரியும். தெரியுதா?
ஏய் ட்ரா வச்சிட போகிற மக்களே, தாராளமாக வாங்கலாம். இது வந்து 10 இது வந்து எவ்வளோ வருது அப்படின்னா, லைட்டாக பிட் அடிச்சுக்கிறேன், 184 ரூபா வருது மக்களே. இது வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். அவங்க சொல்கிற மாதிரி ஒரு 4 இல்லை 5 வந்து நம்ம வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா 10 கிலோ வந்து தாராளமாக அவங்க சொல்கிற மாதிரியே தாங்கும். இங்கே பாருங்கள், சிக்கு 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 அப்படியே வைக்கலாம் மக்களே. ஒரு 2 நிமிஷம் வச்சு பார்க்கலாம். இதுக்கு காலை தூரமாக வைக்கிறேன். 1 eternity later. தாங்குதுடா. ஏப்பா சரி, டைல்ஸ் வந்துடும் கிலோ இந்தனா.
பூட்டு நழுவுதுடா, எடுத்துரு.
நல்லாவே தாங்குது இதுவும்.
ஏய் ட்ரா ஆடுது மக்களே. இந்த மாட்டி ஒரு 2 நிமிஷம் இருக்குமா?
இதில் மாட்டி பாரு.
நீ வந்து அதை சோதனை பண்ணில, ட்ரா வந்து தாங்குமா தான் நீ பார்த்துனுக்கிற போல. போதுமா?
போதும்.
இல்லைனா அது ஒட்டிட்டு அப்படியே ஒரு
உயிரை வரைக்கும் பார்த்துனே இருக்கலாமா?
லைவ் போட்டு விட்டலாம், எவ்வளோ நேரம் தாங்குதுன்ட்டு.
உயிரை வரைக்கும் பார்த்துன்னு இருக்கலாம்.
அதான் நான் லைவ் போட்டலாம்டா எவ்வளோ தாங்குதுன்ட்டு.
இதோட வேறு என்ன வெயிட்டாக இருக்கா?
இல்லை, அவன் சொன்ன அளவு தான் நம்ம வந்து வெயிட் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சுட்டு பிச்சிச்சுன்னா
நம்ம எவ்வளோ வரைக்கும் அது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்ல. எப்படி
ஒரு கயிறு ஒன்று கட்டி நீயே ஏறி தொங்கிருன்றதில் பிடிச்சின்னு தொங்கி தொங்கி பாரு.
ஏதோ ஒரு இரும்பு சாதன பொருள் எதுவும் கிடைக்கலையே.
ஆனால் இங்கே பாரு, இது உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியல. இதோ இது பக்கத்தில் நல்லா ஒட்டி விட்டோமா, ஆனால் நம்ம இப்போ பயன்படுத்தினால பிச்சுன்னு வருது.
ம்
இந்த இடம் தெரியுதா?
ஆமாம் ஆமாம், இந்த இடம் லைட்டாக கேப் ஏர் வந்துட்டுக்குது.
அந்த ஏரெல்லாம் ஃபுல்லாக வந்து போகிறது தான் அவங்க 24 மணி நேரம் இது பண்ண சொல்கிறாங்க போல். மக்களே, இதை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வாங்கிட்டு ஒட்டிட்டு ஒரு 24 மணி நேரம் இன்றைக்கி ஒட்டுறீங்க அப்படின்னா மறுநாள்லேருந்து நீங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். தாராளமாகவே தாங்கும். நாங்கள் இதை வந்து ஒட்ட ஆரம்பித்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இருக்கும். இப்போ வரைக்கும் எதுவும் ஆகலை. இது நல்லாவே தான் இருக்குது, நல்லா பக்காவாக பிடிச்சிக்கிச்சு. ஏ ட்ரா ஓடிதுடா, ஏறா தூக்கு தூக்கு, சாவி கொடு, பிரி, டக்கு டக்குன்னு பிரிச்சு எடு. ஆ பேசுகிறா. நான் தான் பேசுகிறோமா, ஏன்டா குழப்பி விடுற? மக்களே, இந்த பொருள் நல்லாவே இருக்குது. ஒன்று மட்டும் நாங்கள் எடுத்து சோதனை பண்ணுறதுக்காக வந்து பயன்படுத்திட்டோம். ஏதோ தெரிதா, நீ சொன்ன மாதிரி யார் வருது பாரு ஃபுல்லாக.
ம் ம்
இது நம்ம நீங்கள் வாங்கி ஒட்டிட்டு ஒரு 24 மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் அதை வந்து பயன்படுத்த வந்து ஆரம்பிக்கலாம். வழக்கம் போல் இது இந்த பொருளையும் வந்து நம்ம பரிசு தான் வந்து கொடுக்க போகிறோம். இது பரிசு கொடுக்கணும் அப்படின்னா என்ன வார்த்தை வந்து கருத்து பதிவு பண்ணணும்?
இது
அடுத்த வாரம் எதனா விசேஷங்கள் வருதா?
அடுத்த வாரமா?
ம் இல்லை, இந்த வாரம்.
இந்த வாரம் எதுவுமே வரலையே.
அப்போ பொதுவாக எதனா ஒன்று சொல்லி விடுங்க.
ஹேங்குனே போடுவோம்.
ஹேங்கா?
ம்
தொங்கு அப்படின்னு சொல்லிடலாமா? வேற எதனா நல்ல வார்த்தையா சொல்லு.
அதான் நான் ஹேங்கு.
ஹேங்கா? சரி மக்களே, நம்ம ஒளிப்பதிவாளர் சொல்கிற மாதிரியே ஹேங்குன்ற வார்த்தையை வந்து நீங்கள் வந்து ஆங்கிலத்திலே வந்து கருத்தை பதிவு பண்ணுங்கள். அதுலேருந்து ஒருத்தரை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து பரிசு வந்து கொடுக்கலாம். இது வந்து நல்லா தான் இருக்குது.
எப்படியும் நான் வந்து ஒரு 5லேருந்து 6 கிலோ பழம் போடுவேன்னா நல்லா இருக்கு மக்களே. ஹேங்குன்ற வார்த்தையை வந்து கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த பொருளை வந்து பரிசு கொடுக்கலாம். வேற என்ன சொல்ல வந்தியே?
HANG HANG spelling.
HANG அப்படின்ற வார்த்தை ஹேங். ஏன்டா அது அவங்களுக்கு தெரியாதாடா?
நான் சீக்கிரட்டான விஷயத்தை ஏன் சொல்லிட்டேன் இப்போ பப்ளிக்கில்?
என்னது?
ஸ்பெல்லிங் தப்பாக அடிச்சா கூட அவங்கள தட்டி விட்டுலாம்ல.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். சரி மக்களே, நன்றி, வணக்கம். இன்னும் அடுத்த வாரம் வந்து நம்ம வேறு காணொலியோட வந்து சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
Tata, bye bye.